ஸோ பிக் பாஸ் வீட்டிலிருந்து இந்த வாரம் யார் எலிமினேட் ஆக போறாங்க, யார் யாருக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்ற டீட்டெயில் அனலைசஸ் தான் பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்றது. ஸோ பேசிக்கலி இதை எப்படி டீகோட் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரைட்டீரியால நம்ம செக் பண்ண போறோம். ஒன்று அன்அஃபிஷியல் ஓட்டிங்லையும் அஃபிஷியல் ஓட்டிங் நமக்கு யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், அதையும் கம்பேர் பண்ணலாம். இது மொதல் ஆப்ஷன். ரெண்டாவது, ஸோ இந்த எபிசோட்ஸ் நம்ம 1 hour எபிசோட்லாம் பார்த்தனால அதுல டீகோட் பண்ண முடியுது. அதுல என்ன பண்றாங்கன்னா யாருடைய விஷுவல்ஸ் ரொம்ப கம்மியாயிட்டே வருதோ அவங்க எலிமினேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்ற மாதிரி ரெண்டு தருணங்களை தான் நம்ம பார்க்க போறோம். ஒன்று, ஸோ அன்அஃபிஷியலை பொறுத்தவரையும் முத்துக்குமரன் 33.35, 2,13,000 வாக்குகள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஆரம்பம் முதல் இன்ன வரையும் முத்துக்குமரன் அன்அஃபிஷியல்ல லீடிங்லேயே இருக்கார். கிட்டத்தட்ட 40% கிட்ட ஆரம்பிச்சு கீழே வந்திருக்கு. அதை விட்டுருங்க. மற்றபடி நான் தாண்டா கிங்கு அப்படின்றதுல மாசா உட்கார்ந்துட்டு இருக்கார். அவரு சேஃப் ஜோன் தான், மாற்றுக்கிறதே இல்லை. Muthukumaran will be safe zone. Okay, அடுத்து சௌந்தர்யா 17.95, 1,14,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஓகே, கிட்டத்தட்ட சௌந்தர்யாவுக்கு வந்து இந்த வாரம் வந்து பிளஸும் இருக்கு மைனஸும் இருக்கு அப்படின்ற ஏறும் இறங்கும் ரெண்டுமே கலந்து கலந்து இருக்காங்க சௌந்தர்யா. பட் அவங்களுமே சேஃப் ஜோன் தான், மாற்றுக்கிறதே இல்லை. சௌந்தர்யாவும் சேஃப் ஜோன்ல தான் இருக்காங்க அப்படின்றது கிளியர் கட்டா தெரியுது. ஓகே, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முத்துக்கும் சவுந்துக்கும் 1 லட்சம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்குல்ல. மூணாவது இடத்துல ஜாக்லின் 10.43%, 67,000 வாக்குகள்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 40,000 45,000 வாக்குகள் சவுந்துக்கும் ஜாக்லினுமே டிஃபரன்ஸ் இருக்கு. ஓகே, ஆனா ஜாக்லினுக்கு இந்த வாரம் நிறைய பாசிட்டிவ் தான் இருக்கு. நெகட்டிவை கம்பேர் பண்ணும்போது ஜாக்லினுக்கு இந்த வாரம் பயங்கரமான பாசிட்டிவான வீக் தான். ஸோ கண்டிப்பா ஓட்டு நல்லாவே புஷ் ஆயிருக்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த டாப் 3 இந்த 3 பேருமே எனக்கு தெரிஞ்சு சேஃப் ஜோன்ல இருக்காங்கன்றதான் நான் வைக்கிறேன். இந்த 3 பேருமே சேஃப் ஜோன்ல இருக்காங்க. ஓகே, அடுத்து நாலாவது இடத்துல விஜய் விஷால் 10.31, 66,000 வாக்குகள். கிட்டத்தட்ட ஜாக்லினுக்கும் விஷாலுக்கும் 1000 ஓட்டுகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. விஜய் விஷாலுக்கும் இந்த வாரம் ஒரு பாசிட்டிவான வீக்காக தான் நான் பாக்குறேன். ஸோ அதனால விஜய் விஷாலுக்கும் ஓட்டு விழுந்திருக்கு. ஏன்னா வந்து 4 பேர் வந்து அடிச்சது, அவரை டார்கெட் பண்ணதுன்ற மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. டான்ஸ் இந்த டாஸ்க்லயுமே ஆடிய ஆட்டம் என்னல பல பேர் டான்ஸ் ஒழுங்கா ஆடினாங்கன்னா அதுக்கு மெயின் காரணமே விஜய் விஷால்ன்றதால விஜய் விஷால் போறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்றது தான் நான் பாக்குறேன். ஓகே, இது அடுத்து தீபக் அவர்கள் 9 புள்ளி, இந்த 3 பேரை நான் ஒரே கிரைட்டீரியால வைக்கிறேங்க. 9.84, 63,000 வாக்குகள். ஓகே, இப்ப தீபக்கும் விஷாலுக்கும் எவ்வளோ 3000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. பட் ஓகே, தீபக்கோட பர்ஃபார்மன்ஸ் இந்த வாரம் பெருசா இருந்ததா அப்படின்றது நீ எடுத்து பாத்தீங்கன்னா இல்லை ஐயா. இன்னைக்கு சண்டையை வச்சுக்கோங்க, தீபக்கோட பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு அந்த சாங்கெல்லாம் ஓகே, இன்னைக்கு ஒரு சண்டை மட்டும் எடுத்துக்கோ, அது மட்டும் தான். அடுத்து அருண் 9.81, 62,000 வாக்குகள். தீபக்கும் அருணுக்கும் பார்த்தீங்கன்னா 200 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு அன்அபிஷியல்ல. கிட்டத்தட்ட 200 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ஓகே, அருணும் தீபக்கும் ஒரே கிரைட்டீரியால தான் நம்ம வைக்க வேண்டியது இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். அடுத்து Danger zone dead end Pavithra 8.31, 53,000 வாக்குகள். இதுதான் பவித்ரா வந்து ஆரம்பம் முதல்ல கடைசி வரையுமே ஒரே பொசிஷன்ல கடைசி இடம் பவித்ராக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம அன்அபிஷியல பாக்குறோம். மத்ததெல்லாம் ஷஃபிளிங் நடந்தது. ஜாக்லின், விஷால், தீபக், அருண் இவங்க எல்லாம் மாறி மாறி ஷஃபிளிங் நடந்துட்டே இருந்தது. ஆனா பவித்ராவும் முத்துக்குமரனும் அவங்கவுங்க பொசிஷனை ஸ்ட்ராங்கா ஹோல்டு பண்ணிட்டு இருந்தாங்க. நமக்கு கிடைச்ச அபிஷியல் அப்டேட் படி டாப் 3ல முத்து, ஜாக்லின், சௌந்தர்யா, இது இந்த முத்து, ஜாக்லின், சௌந்தர்யா அந்த 3 பேர் டாப் 3. ஓகே, அபிஷியல்லுமே பாட்டம் எண்ட்ல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பவித்ரா அருண்ன்ற மாதிரி தகவல் வருது. ஸோ அதுல பவித்ரா எலிமினேட் ஆவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் இருக்கு. பவித்ரா எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது அப்படின்றது பாக்குறேன். இதுல விஷுவல்ஸ் வைஸ் ஸோ எனக்கு தெரிஞ்சு இங்க பாருங்க, டபுள் எலிமினேஷன்னா பவித்ரா அண்ட் அருண்ங்க, இவங்க 2 பேர் எலிமினேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்குன்னு நான் பாக்குறேன். அது சிங்கிள் எலிமினேஷனா இருந்தா அருணா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். டபுள் எலிமினேஷனா இருந்தா அருண் பிளஸ் பவித்ரா அப்படின்ற மாதிரி தான் நான் கணக்கு எடுக்கிறேன். இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதை நான் சொல்றேன் சிம்பிளா. அருண் இந்த வாரம் எபிசோடு எடுத்து பாருங்க. திங்கக்கிழமையில இருந்து அருணோட எபிசோட்ல வந்த விஷுவல்ஸை மட்டும் நீங்க கணக்கெடுங்களேன். விஷுவல்ஸை கணக்கெடுத்தீங்கன்னா விஷுவல்ஸ் பெருசா கிடையாது. அருணோட விஷுவல்ஸ் பெருசா இல்லை. அருணோட ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்திருக்கும். அதை தவிர்த்து அருணோட விஷுவல்ஸ் எதுவுமே வந்திருக்காது. குறிப்பா அதுல மேபி அர்ணவ் கூட சில விஷயங்கள் பேசியிருப்பாரு, அந்த இது வச்சிருப்பார், அந்த ஒரு இன்சிடென்ட் தான் வந்திருக்குமே தவிர்த்து அதை தவிர்த்து பெருசா இல்லை. இதே நீங்க பவித்ரா கன்சிடர் பண்ணீங்கன்னா நிறைய பவித்ராவோட ரோல்ஸும் சரி அவங்களோட சாங்ஸும் சரி நிறைய விஷயங்கள் பவித்ரா அது காமிச்சிருந்தாங்க. பவித்ரா அது காமிக்காம இல்லை. பவித்ரா அது அருணை கம்பேர் பண்ணும்போது விஷுவல்ஸ் பவித்ராக்கு அதிகம். இன்னைக்கு கூட கண்ணை அந்த பொம்மை அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டுறாங்க. ஸோ அந்த விஷுவல்ஸ் வைஸ் அருண் இது ரெடியூஸ் ஆகிட்டே வருதுன்றதால அருண் இந்த வாரம் எவிக்ட் ஆவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷுவல்ஸ் குறைக்க மாட்டாங்க, அந்த ஸ்கிரீன் பேஸ குறைக்க மாட்டாங்க. அருணுக்கு ஹெவியா குறைஞ்சிருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். இன்னொரு பக்கம் தீபக்கும் அதே கேட்டகரியில் தான். பட் தீபக் இன்னைக்கு சண்டை போடுறது அவருக்கு ஒரு விதமான மைலேஜ் ஆயிடுச்சு. மைலேஜ் ஆயிட்டு ஒரு விதமான புஷ் தான் தீபக் நடந்திருக்கு. இதே அருணுக்கும் பவித்ராக்கும் அந்த ஒரு பெரிய புஷ்ஷும் நடக்கல, பெரிய மாற்றங்களும் நடக்கல அப்படின்றதான் பாக்குறேன். என்னை பொறுத்த வரையும் அருண் எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்ததா பவித்ரா எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மிச்சவங்க எல்லாருமே கார்னர் பண்ணிருக்காங்க. முத்துக்குமரனை தவிர்த்து சௌந்தர்யாவை கார்னர் பண்ணிருக்காங்க, ஜாக்லினை கார்னர் பண்ணிருக்காங்க, விஜய் விஷால கார்னர் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பல காரணங்களால அவங்களுக்கு ஓட்டு ஹெவியா ரைஸ் ஆயிருக்கு இந்த வாரம் அப்படின்றத நான் பாக்குறேன். So either Arun or Pavithra இவங்க 2 பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க அப்படின்றது என்னோட கணிப்பு. என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. Bye guys.